Hello hi friends, welcome to my channel Geetha Anbu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு பிளாக் தான், என்னோட டெய்லரிங் பிளாக்கு. நான் எப்படி துணி தைக்கிறேன், ஒரு துணி தைச்சா நம்மளுக்கு எவ்வளோ காசு வருங்கிறத உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவுமே வீட்டில் பெண்கள் அடுத்தவர்களை நம்பி இருக்கக்கூடாதுங்க. கணவர் என்னதான் நம்மளுக்கு சம்பாரித்து கொடுத்தாலும் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செஞ்சாலும் நம்மக்கிட்ட ஒரு கைத்தொழில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு ரொம்பவே நல்லது. சிறு துளி பெருவெள்ளம் வாங்க. நம்ம சின்ன சின்ன வேலைகள் செஞ்சாலும் அது மூலியமாக வர்ற வருமானம் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து டெய்லரிங் வந்து 9th படிக்கும்போதே ரொம்ப பிடிச்ச கற்றுக்கிட்டேன். எனக்கு டெய்லரிங்னால் ரொம்பவே பிடிக்கும், துணி தைக்கிறது ரொம்பவே பிடிக்கும். பிடிச்ச வேலையை செய்கிறது மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்கும். எனக்கு இன்றைக்கி வந்து ஒருத்தர் துணி கொடுத்தாங்க. காலையில் 10 மணிக்கெலாம் எனக்கு வந்து இந்த ப்ளவுஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே 10 மணிக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ளவுஸ் வந்து நைட்டே வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அர்ஜென்ட் சாக்கெட்னா உடனே நம்மளுக்கு கை மேலே காசு கொடுப்பாங்க. நார்மலாக கொண்டாந்து கொடுத்தாங்களா ஒரு வாரம் 2 வாரம் இழுத்தடிப்பாங்க. அர்ஜென்ட் ஜாக்கெட்னா நமக்கு உடனே கை மேலே காசு கொடுத்துட்டு ஜாக்கெட் வாங்கிட்டு போவாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டில் நான் நைட்டே வந்து துணியெல்லாம் வெட்டி வச்சுக்கிட்டேன். நைட்டு துணி வெட்டி வச்சுக்கிட்டோமா காலையில் நமக்கு எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம மிஷினில் உக்காந்து துணி தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா நீட்டாக வெட்டி வச்சுக்கிட்டோமா 1 hour போதுங்க. ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். வீட்டில் இருந்தபடியே நம்ம சம்பாதிக்கலாம். காலை எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ப்ளவுஸ் தைக்க உட்காந்துட்டேன். 9 மணிக்கெலாம் உட்காந்துட்டேன். ஏன்னா அர்ஜென்ட் ஜாக்கெட் 10 மணிக்கு வேணும்னு சொன்னாங்க. 10 மணினால காலை நேரமே எந்திரிச்சு வேலையெல்லாம் இன்றைக்கி சரி நம்மளுக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னதுனால சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு நான் ப்ளவுஸ் தைக்க உட்காந்துட்டேன். மிஷின்லாம் வந்து எப்பவுமே நம்ம வந்து நீட்டாக வச்சுக்கணும். ஆயில் விட்டு நீட்டாக வச்சுக்கிட்டா நம்மளுக்கு வந்து நல்லா தைக்கிறதுக்கு நல்லா வரும். எப்பவுமே மிஷினை நம்ம பாங்காக வச்சுக்கணும். அதுக்கு துணிக்குண்டான கலரில் தான் நம்ம வந்து நூல் போட்டு தைக்கணும். அப்போ தான் துணி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். துணி கொஞ்சம் கொஞ்சமாக 1 hour தாங்க. 1 ஹவரில் முக்கால் மணி நேரத்தில் நான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து தைச்சி முடிச்சிட்டேன். எதுக்காக இந்த வீடியோனா, பெண்கள் எல்லோரும் வீட்டில் சும்மா இருக்காமல் ஏதோ ஒரு சின்ன சின்ன தொழில் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு வந்து உதவியாக இருக்கும். எப்பவுமே நம்ம கணவர் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, எல்லாம் நமக்கு செய்கிறாங்கன்ட்டு நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நம்மளும் ஒரு கைத்தொழிலை கையில் வச்சுக்கணும். சில நேரங்களில் அந்த கைத்தொழில் நம்மளுக்கு பெருசாக கை கொடுக்குங்க. சரி, அதனால தான் பெண்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்து நான் போடுறேன். என்னடா இவ கண்டதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறா, இதெல்லாம் ஒரு வீடியோவாக நினைக்காதீங்க. இது பெண்களுக்கான மோட்டிவேஷன் வீடியோவாக நான் நினைக்கிறேன். இந்த ப்ளவுஸை நல்லா நீட்டாக தைச்சி முடிச்சுட்டு இது தைக்கிறதுக்கு எனக்கு முக்கால் மணி நேரம் தான் ஆச்சு. முக்கால் மணி நேரத்தில் எனக்கு 300 ரூபாய் இந்த ப்ளவுஸ் சம்பாரிச்சு கொடுத்தது. பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு. நல்லா நம்ம கற்றுக்கிட்டோமா ஒரு டெய்லருக்கு ரொம்பவே நல்லா சம்பாதிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.